நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஒரு அதிர்ச்சிகரமான சோக சம்பவம். கர்நாடகாவில் ஒரு சின்ன பையன் ஸ்மோக்கிங் பிஸ்கட்டை சாப்பிட்றான். அவன் சாப்பிட்ட உடனடியாக வலியில் துடிக்கிறான். பெற்றோர் உடனடியாக அவனை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பையன் இறந்துட்டாங்கிற செய்தி நேற்று பரவியது. ஆனால் அந்த பையன் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறான். நீங்களும் இந்த ஸ்மோக்கிங் பிஸ்கட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். இது எந்த அளவு ஆபத்தானது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சயின்ஸை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இது எந்த அளவு ஆபத்து அப்படின்னு எவ்வளோ கவனமாக இருக்கணும்னு தெரியும். ஸ்மோக்கிங் பிஸ்கட், இது பிஸ்கட்டோ அல்லது சாப்பிடக்கூடிய வேறு பொருட்களோ ரொம்ப சில்லாக இருக்கும். ஆனால் ஐஸ் கட்டிலேருந்து வரக்கூடிய புகையை விட அதிகமாக வெண்புகையாக வரும். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வாயிலிருந்து மூக்கில் இருந்தெல்லாம் அப்படி வெண்புகையாக வரும். அது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அது எல்லா இடங்களையும் இப்போ பிரபலமாயிட்டு வருது. எதனால் இந்த பிஸ்கட் இப்படி உறைந்து வெண்புகையாக வருதுன்னா அதற்கு காரணம் Liquid Nitrogen. இந்த திரவ நைட்ரஜன் ரொம்ப ஆபத்தானது. ஏன் அப்படின்னா இந்த திரவ நைட்ரஜன் மைனஸ் இரநூற்றி பத்து டிகிரி செல்சியஸில் இருக்கும். தண்ணி ஜீரோ டிகிரிலே பனிக்கட்டி ஆயிடுது. ஆனால் இந்த திரவ nitrogen minus two ten degree செல்சியஸில் இருக்குது. அப்போ எந்த அளவு உறைநிலையில் எவ்வளோ லோ டெம்பரேச்சரில் இருக்குதுன்னு பாருங்கள். அதனால தான் இதை மற்ற பொருட்களை உடனே உறைய செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. மற்ற பொருட்கள் கெட்டு போகாமல் தடுக்கிறதுக்கு, அதை உறைநிலையில் பாதுகாத்து வைக்கிறதுக்கும் உடனடியாக சில பொருட்களை உறைய வைக்கணும்னாலும் அதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இது மைனஸ் டூ டென் டிகிரி செல்சியஸில் இருக்கிறதுனால இதை தொடக்கூடிய பொருட்கள் உடனடியாக உறைநிலைக்கு போயிடும். இதனுடைய இந்த கிரையோஜெனிக் ப்ராப்பர்ட்டி, அதாவது மிக குறைந்த அந்த உறைநிலையில் இருக்கும்போது செயல்படக்கூடிய சில பண்புகள் தான் இதை ரொம்ப ஆபத்தானதாக்குது. இது வேற ஒன்றும் இல்லை, நைட்ரஜன் தான். இந்த நைட்ரஜன் நம்ம சுவாசிக்கிற அந்த காற்று மண்டலத்தில் மிக அதிக அளவில் இருக்குது. ஆனால் இதை மிக குறைந்த வெப்பநிலையில் அழுத்தம் கொடுத்து இதை திரவ நிலைக்கு கொண்டு வர முடியும். ஃபிசிக்ஸில் இதை வேண்டர் வால்ஸ் இன்ட்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. அயான்ஸ் கோவாலன் பாண்ட் இதெல்லாம் நம்ம ஃபிசிக்ஸில் படிச்சிருக்கோம். இந்த அயானிக் பாண்ட், கோவாலன் பாண்ட் இதெல்லாம் அணுக்கள் ஒன்றோடு ஒன்று இணைவதற்கான ஒரு சக்தியை கொடுக்குது, ஒரு ஈர்ப்பை கொடுக்குது. ஆனால் இந்த வேண்டர் வால்ஸ் இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு கெமிக்கல் எலக்ட்ரானிக் பாண்டை க்ரியேட் பண்ணாது. தண்ணீர் அப்படி தான் இருக்குது. தண்ணீர் அணுக்கள் இந்த மாதிரி ஒரு பாண்டில் தான் இருக்குது. அதனால தான் திரவம்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த நைட்ரஜன் வாயுவையும் மிக குறைந்த வெப்பநிலையில் வைத்து அழுத்தம் கொடுக்கும்போது இதே மாதிரி திரவமாயிருது.
ஆனால் கொஞ்சம் வெப்பநிலை அதிகரித்தாலும் minus one ninety six degree செல்சியஸ்லேயே இது கொதிநிலைக்கு வந்துடும். அதற்கப்புறம் ஆவியாகிருது, திரும்பவும் நைட்ரஜன் கேஸ் ஆயிடுது. அப்போ இந்த Liquid Nitrogen மைனஸ் இரநூற்றி பத்து டிகிரி செல்சியஸில் இருக்குது. மிக கொஞ்சம் வெப்பநிலை கூடினா கூட உடனே கேஸ் ஆயிரும். அதனால தான் அந்த வெண்புகையை நம்ம பார்க்குறோம். இந்த பண்புகளால் தான் இந்த லிக்விட் நைட்ரஜனை பயன்படுத்தி எந்த பொருளையும் உடனடியாக உறைநிலைக்கு கொண்டு போயிடுறாங்க. அதனால் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் எல்லாம் உறைநிலைக்கு கீழே பாதுகாப்பாக வைக்கவும், ஆய்வகங்கள்லையும் உடனடியாக உறைநிலைக்கு கீழே இதையும் கொண்டு போகிறதுக்கும் இந்த லிக்விட் நைட்ரஜனை தான் பயன்படுத்துகிறாங்க. இப்படி பல காரியங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய இந்த லிக்விட் நைட்ரஜனை கவனமாக கையாளவில்லை என்றால் ரொம்ப ஆபத்தான விஷயமாயிரும். எப்படி தீ நம்முடைய உடம்புல பட்ட உடனே அந்த தீப்புண் உருவாகிடுது, நம்ம உடம்பை எரிச்சிருது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பர்னிங் எஃபெக்டை கொடுக்கும். தீ எப்படி அந்த தீப்புண்ங்கிறத உண்டு பண்ணுதோ அதே போல் இது கோல்டு பர்ன்னு சொல்கிறாங்க. இந்த திரவ நைட்ரஜன் நம்முடைய உடலில் பட்டதும் அது ரொம்ப குறைந்த டெம்பரேச்சரில் இருக்கிறதுனால நம்முடைய செல்களை உடனடியாக உறைய வச்சிரும். உறைதல்னா ரொம்ப குறைந்த அளவு வெப்பத்தில், அதனால் அந்த செல்கள் உடனடியாக உறைந்து நொறுங்கி போயிடும், டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை சரி பண்ணவே முடியாது. ரொம்ப ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் ஒரு தாவரத்தையோ அல்லது ஒரு உணவுப் பொருள் எதுனாலும் நீங்கள் உறைய வச்சிங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். அப்போ ஒரு அடி அடித்தா உடஞ்சி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த திரவ நைட்ரஜன் நம்முடைய உடலில் பட்டாலும் அதில் உறைய வச்சிரும். அப்போ நம்முடைய விரலை கொஞ்ச நேரம் இந்த திரவ நைட்ரஜனுக்குள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா முற்றிலுமாக உறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அந்த விரலை ஒரு அடி அடிச்சிங்கன்னா துண்டு துண்டாக நொறுங்கி போயிடும். ஆனால் இந்த திரவ நைட்ரஜனை சிலர் தொடுறதை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், அவங்களுக்கு ஒன்றும் ஆகலையே நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு காரணம் அதை அவங்க ரொம்ப வேகமாக தொட்டுட்டு உடனே கையை எடுத்துருவாங்க. ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் நீங்கள் அதை தொட்டுட்டு உடனே கையை எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. இதற்கு காரணம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், திரவ நைட்ரஜனுடைய கொதிநிலை வந்து minus one ninety six degree அப்படின்னு. அப்போ அதோட கொஞ்சம் அதிக வெப்பநிலை இருந்தால் கூட அங்கே கொதிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம கையால் தொடும்போது நம்ம கையை தொட்ட உடனே அது அந்த இடத்துல கொதிக்க ஆரம்பித்து நிறைய பபிள்ஸை உருவாக்கும். அந்த பபிள்ஸ் தான் திரவ நைட்ரஜன் நம்முடைய கைக்கும் இடையில் இருந்து நம்ம கை உறைஞ்சு போகாமல் தடுக்கும். இதை தான் த லைடன் ஃப்ராஸ்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு ரெண்டு செகண்டோ அல்லது மூணு செகண்ட் வரைக்கும் தான் இருக்கும். அதற்கு பிறகு திரவ நைட்ரஜன் நம்முடைய செல்களில் பட்டு நம்ம செல்கள் உறைய ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு அல்லது மூணு செகண்டுக்கு பிறகு ஒரு சில வினாடிகள்லேயே நம்முடைய செல்கள் உறைந்து விடும். அப்போது அந்த திரவ நைட்ரஜன் நம்முடைய கைகளில் பட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு பிறகு, அதற்கு பிறகு சில வினாடிகளே நம்முடைய செல்கள் எல்லாம் உறைந்து செத்தே போயிடும். தீயை கூட நீங்கள் அப்படி தொடலாம் இல்லையா? உங்கள் கை ஈரமாக இருக்கும்போது நீங்கள் தீயை வந்து ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தொடும்போது உங்கள் கைக்கு ஒன்றும் ஆகாது. அதே போல் தான் இங்கேயும்.
இதனுடைய இன்னொரு ஆபத்தான விஷயம் என்னென்னா அதனுடைய எக்ஸ்பேன்ஷன் ரேஷியோ இது வந்து ஒன்று is to அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு மடங்கு. அதாவது திரவ நிலையில் இருக்கிற இந்த நைட்ரஜன் ஆவியாகும்போது வாயுவாக மாறும்போது அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு மடங்கு அதிகமாக விரியுது. அதனால் கொஞ்சம் வெப்பநிலை அதிகரிக்கும் போது இது வாயுவாக மாறுறதுனால மிகப்பெரிய வெடி விபத்துகள்லாம் நடந்திருக்கு. அமெரிக்காவில் ஒரு ஆய்வகத்தில் அப்படி விபத்து நடந்து ஆறு பேர் இறந்துருக்கிறாங்க. சரி, ஆய்வகங்களில் இதை பயன்படுத்துகிறாங்க. அங்கே இதை பற்றி அவங்களுக்கு தெரியும், இதை கவனமாக கையாளுவார்கள். ஆனால் இந்த மாதிரி பொதுமக்கள் பயன்படுத்துகிற மாதிரி சாப்பிடக்கூடிய பொருட்களில் பயன்படுத்தும் போது அது எந்த அளவு ஆபத்தானது, இந்த லிக்விட் நைட்ரஜனை பற்றி தெரிஞ்சவங்க இதில் கவனமாக இருப்பாங்க. இப்போது இந்த Liquid Nitrogen இந்தளவு ஆபத்தானது, அதை தொடுறதே ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கிறேன். அதனால் இந்த லிக்விட் நைட்ரஜனை இதில் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சாலே ஐயோ அது ஆபத்தானது அப்படின்னு நம்ம விலகி போயிடலாம். ஆனால் எல்லா மக்களுக்கும் அது தெரியாது. ரெண்டாவது, இந்த Liquid Nitrogen தான் அதில் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு தெரியாது. உணவுப் பொருட்கள்லாம் அவங்க பயன்படுத்தும் போது என்ன நினைப்பாங்க, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லோரும் தான் பயன்படுத்துகிறாங்க, எல்லோரும் சாப்பிட்றாங்க அப்படி தான் நினைப்பாங்க. பொதுவாக நம்ம மக்களும் எல்லோரும் என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து அவங்களும் செய்வாங்க. இது ஆபத்தானதாக, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. எல்லோரும் இதை செய்கிறாங்களா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அதை செய்யலாம் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்துருவாங்க. இங்கே அந்த பையன் சாப்பிட்ட காரியத்துலேயும் அப்படி தான் நடந்தது. இங்கேயும் அந்த Liquid Nitrogen இருக்கக்கூடிய பாத்திரத்துலேருந்து அதை எடுத்து அதை ஒரு கப்பில் ஊற்றி அதில் இந்த பிஸ்கட்டை போட்டு அதில் முக்கி எடுத்து கொடுக்கணும். அப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே என்னென்னா அந்த கப்லேயே கொஞ்சம் லிக்விட் நைட்ரஜனையும் ஊற்றி கொடுத்துட்றாரு. அப்படி ஊற்றி கொடுத்தாலும் கூட அதில் இருந்து அந்த பிஸ்கட்டை மட்டும் எடுத்து சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த பிஸ்கட்டை மட்டும் எடுத்து வாயில் போட்டு சாப்பிடும்போது வாயில் ரொம்ப சில்லாக தெரியும், அதிலேருந்து வெண்புகை வாயில் இருந்து மூக்கில் இருந்து வரும். இது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குல்ல, வேடிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பலரும் அதை வாங்கலாம். இப்போது உங்களுக்கு இந்த லிக்விட் நைட்ரஜனை பற்றி தெரியும். இப்போது அதனுடைய இயற்பியல் பண்புகளை பற்றிலாம் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சயின்ஸை நம்ம பார்த்தோம். அதனால் உங்களுக்கு இப்போ புரியும். இப்போது இந்த பிஸ்கட்டை கொடுக்குறவங்களாம் என்ன செய்கிறாங்க, அந்த லிக்விட் நைட்ரஜனுக்குள்ளே கை விட்டுறாங்க, எடுக்கிறாங்க, அதுக்குள்ளே பிஸ்கட்டை வச்சுட்டு எடுக்கிறாங்க. அப்போ கை படும்போது கூட அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை. ஏன்னா நம்ம இப்போ தான் பார்த்தோம், அதில் உடனே கையை விட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்டுக்குள்ளே எடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் சில துளிகள் கொஞ்ச நேரம் நம்ம கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகலை. அதில் முக்கிய எடுத்த பிஸ்கட்டை சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகவில்லை. இதனால் அதை பயன்படுத்தும் போது சிலர் ரொம்ப கவனக்குறைவாக இருந்துடுறாங்க, அல்லது இதை சாப்பிடும்போது அதிகமாக சாப்பிட்றாங்க சிலர். அதுலேருந்து வரக்கூடிய கேஸ் மிக அதிவேகமாக விரிவடையும்னு பார்த்தோம் இல்லையா. அப்போது இது லிக்விடாக கொஞ்சமாவது உள்ளே போய் நம்ம வயிற்றுக்குள்ளே போய் அது விரிவடைஞ்சால் அது மிகப்பெரிய அளவில் பாதிக்கும், வயிற்று வலியை உண்டு பண்ணும், நுரையீரலுக்குள்ளே போனாலும் அது பாதிப்பாக உண்டு பண்ணும். அதே போல் இது நைட்ரஜன் வாயுவாக மாறும்போது ஆஸ்பைசியன்ட் அப்படின்னு ஒரு விளைவு நடக்குது. அதாவது நாம் சுவாசிக்கக்கூடிய இந்த காற்று மண்டலம் முழுவதுமே நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்குனாலும் நமக்கு போதுமான ஆக்சிஜனும் இருக்குது. ஆனால் அந்த திரவ நைட்ரஜன் வாயுவாக அதிக அளவில் விரிவடைகிறதுனால அதில் பெரும்பகுதி இந்த நைட்ரஜன் மட்டும்தான் இருக்கிறதுனால அந்த காற்றை சுவாசிக்கும் போது நமக்கு மூச்சு திணறல் நடக்கும். அப்போது இந்த வெண்புகையாக வருதில் இது அதிக அளவு நம்ம உடம்புக்குள்ளே நம்ம நுரையீரலுக்குள்ளே போனால் என்ன நடக்கும்னு யோசிங்க. அங்கே நைட்ரஜன் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறனால ஆக்சிஜன் அளவு குறைஞ்சி மூச்சு திணறலுக்கான ஆபத்து இருக்குது. ஆனால் இது எல்லாவற்றையும் விட மோசமான விஷயம் என்னென்னா, அந்த லிக்விட் நைட்ரஜனை நேரடியாக நம்ம கையால் தொடுறது. கையால் தொட்டால் ஒரு நாலு அஞ்சு செகண்டுக்கு அப்புறமே கையை உறைஞ்சி போய் கையை போயிடும். அப்படிங்கும்போது அந்த லிக்விட் நைட்ரஜனை குடித்தா என்ன ஆகும்? அது உணவு குழலில் போய் அது படுற இடங்கள்ல எல்லா செல்கள் உடனடியாக இறந்து போயிருக்கும். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட்டை கொடுக்குறவர் லிக்விட் நைட்ரஜனை அந்த கப்பில் ஊற்றி அதில் பிஸ்கட்டை போட்டு அப்படி கொடுக்குறாரு. அதில் அந்த பிஸ்கட்டை மட்டும் எடுத்து அந்த பையன் சாப்பிட்ருக்கணும். ஆனால் அப்படி செய்யாமல் அவன் அந்த லிக்விட் நைட்ரஜனே குடிச்சிடறான் உடனே. அப்போ அந்த நைட்ரஜன் உள்ளே போனது என்ன ஆகிருக்கும்? உடனடியாக உணவுக்குள் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகி செத்து போயிருக்கும் எல்லாமே. அதை சரி செய்ய வாய்ப்பில்லை. அதனால தான் அந்த பையன் குடித்த உடனே துடிக்கிறான். அதற்கு பிறகு அந்த கேஸ் கூட நுரையீரலுக்கு போய் நுரையீரல் செல்களையும் பாதிச்சிருக்கும், ஆக்சிஜன் கிடைக்காம போயிருக்கும். அதனால தான் அப்புறம் அவன் மயங்கின நிலைக்கு போகிறான். அதற்கு பிறகு தான் நிலைமையின் தீவிரம் அந்த பெற்றோருக்கு தெரியுது. அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. சாதாரணமாக விளையாட்டை எல்லாரும் சாப்பிடக்கூடிய இந்த விஷயம் ஒரு உயிரை எடுக்கக்கூடிய அளவு ஆபத்தானது. இந்த அளவு ஆபத்தான திரவத்தை அதை பற்றி அறிவு இல்லாமல் பயன்படுத்தும் போது இன்னும் ஆபத்தாயிருது. ஏன்னா அந்த சின்ன பையனுக்கு என்ன தெரியும், பிஸ்கட்டை மட்டும் தான் சாப்பிடணும், இதை குடிக்கக்கூடாதுன்னு தெரியாதுல்ல, அவன் உடனே குடிச்சிட்டான். இது மாதிரி சம்பவம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் நடந்திருக்கு. Liquid Nitrogen கலந்த உணவை சாப்பிட்டு ரெண்டு பேருக்கு குடலில் ஓட்டையை விழுந்துட்டு. இதே மாதிரி ட்ரை ஐஸ்னு ஒன்று இருக்குது, அதுவும் இதே மாதிரி ஆபத்தானது தான். அது வந்து கார்பன் டை ஆக்சைடை திரவமாக்குறது. அதுவும் ஐஸ் கட்டி மாதிரி தான் இருக்கும், இந்த அளவு குளிர்ச்சியாக இருக்காது. இப்போ சமீபத்தில் வடநாட்டில் ஒரு ஹோட்டலில் நடந்தது. இந்த ட்ரை ஐஸை மவுத் ஃப்ரெஷ்னர் அப்படின்னு நினச்சி வாயில் போட்டு அவங்க கொப்பளிச்சதுனால மிக மோசமாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழல் வந்தது. இன்றைக்கு பல இடங்களையும் இந்த லிக்விட் நைட்ரஜனை பயன்படுத்துகிறாங்க. ஐஸ்கிரீமை உடனடியாக உறைய வைக்கிறதுக்கும் பல உணவுகளில் இப்படி வெண்புகையாக வர்றது ஒரு ஃபேன்சியாக ஒரு அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கு நிறைய பேர் எதையாவது வித்தியாசமாக செய்யணும், அதை வீடியோ எடுக்கணும், ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம்னு போடணும்னு விரும்புகிறாங்க. அதனால தான் இது பிரபலம் ஆகுது. மதுக்கோப்பைகளில் கூட சில்னஸை கொண்டு வர்றதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஃபுட் சேஃப்டி கமிஷன் இந்த லிக்விட் நைட்ரஜனை உணவுப் பொருளில் பயன்படுத்துகிறத தடை பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த Liquid Nitrogen ட்ரை ஐஸை இதை பயன்படுத்தினா வரக்கூடிய ஆபத்துகளை பற்றி ஒரு தெளிவான அறிவு இல்லை. அதனால் பெரியவர்களும் குழந்தைகளும் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.